ஹலோ குட்டீஸ், உங்களுக்கு ஒரு குட்டி ஸ்டோரி சொல்ல போகிறேன். ஒற்றுமையே வலிமை. ஒரு விவசாயி தன்னுடைய பண்ணையில் ஒரு ஆடு வளர்த்து வந்தார். அந்த ஆட்டுக்கு மூணு குட்டிங்க இருந்துச்சுங்க. அந்த அந்த மூணு குட்டிங்களும் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருக்கும். இதை பார்த்து அந்த தாய் ஆடுக்கு ரொம்ப வருத்தமாயிருச்சு. இவங்களை எப்படியாவது ஒன்று சேர்க்கணும்னு சொல்லி அந்த ஆடு யோசிச்சு அவங்கள ஒரு இடத்துக்கு, அழகான ஒரு இடத்துக்கு ஒரு நாள் கூட்டிட்டு போச்சு. அங்கே அழகான புல்வெளி இருந்துச்சு. அதை பார்த்ததும் மூணு குட்டிங்களுக்கும் நல்லா சந்தோஷம். உடனே தாயாடு சொல்லிச்சு, இங்கே உள்ளே போகணும்னா அந்த கதவை திறந்துட்டு தான் போக முடியும், அதனால ஒவ்வொருத்தரா போய் திறங்கன்னுச்சு. ஒவ்வொருத்தரா போய் திறந்தாங்க, திறக்க முடியல. உடனே தாயாடு சொல்லிச்சு, மூணு பேரும் சேர்ந்து கதவு திறங்கன்னு. மூணு பேரும் கதவை சேர்ந்து திறந்ததும் கதவு திறந்துருச்சு. அதனால தாயாடு சொல்லிச்சு, நீங்க இதே மாதிரி ஒற்றுமையா இருந்தாதான் எதையும் சாதிக்க முடியும், எப்பவும் சண்டை போடாம இது மாதிரி ஒற்றுமையா இருக்கணும்னு சொல்லி தாயாடு அவங்களுக்கு அறிவுரை கூறியது. இதை கேட்டு அவங்க மூணு பேரும் அப்ப இருந்து ஒற்றுமையா இருந்தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சுட்டீஸ், பாய் பாய்.